வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு 5 நாள். நான் கொடுக்குற கணக்கை மட்டும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போங்க. மினிமம் 25க்கு 20 எளிமையா வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு ஸ்டடி பிளான் போட்டு டெய்லியுமே உங்களுக்கு கொஷின்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு 8/7/2025 அன்னைக்கு 4 தலைப்பு எடுத்துன்னு வந்திருக்கேன். இதுல கன்ஃபார்மா 3ல இருந்து 4 கேள்வி உறுதியா கேட்பாங்க அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஷின், லேட்டஸ்டா நடக்கக்கூடிய கொஷின்ஸு, சிலபஸ் இப்படி பேட்டர்ன் மாத்திருக்காங்கல்ல, அதாவது ஆப்டிடியூட்ல 15 கேள்வி, ரீசனிங்ல 10 கேள்வின்னு இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் அனலைஸ் பண்ணி கொடுக்குறேன். இதுல வந்து ரீசனிங்ல 3 தலைப்பும், அப்புறம் ஆப்டிடியூட்ல ஒரு தலைப்பு எடுத்து வந்திருக்கேன். ஆப்டிடியூட்ல சிம்பிளிஃபிகேஷன்ல 105 கணக்கு தந்திருக்கேன். இந்த 105 கணக்குல கன்ஃபார்மா ஒரு கொஷின் வரும். அதுக்கு வீடியோவே இதுக்கு முந்தின வீடியோ உங்களுக்கு தனியாகவே கொடுத்துருந்தேன், பார்க்காதவங்க அதை பார்த்துங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் PDF தனித்தனியாக கொடுத்துட்றேன். கூடவே அதற்கான ஷார்ட்கட் வீடியோவும் நான் தனித்தனியாக கொடுத்துட்றேன். முதல்ல ஓவர் வியூ சொல்லிடுறேன், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எக்ஸாம் கூட ஒப்பிட்டு இந்த எக்ஸாமில் இந்த கேள்வி வரும் அப்படின்றத அனலைஸ் பண்ணி தான் சொல்ல போகிறேன். வீடியோட எண்டில் PDF அதுக்கான ஷார்ட்கட் வீடியோ எப்படி பார்க்கணும்னு சொல்ல போகிறேன். சரிங்களா? கடகடன்னு முடிச்சிடறேன், ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. அதில் ஃபர்ஸ்ட் தலைப்பாக ரீசனிங்கில் டைஸ் பகடை அப்படின்னே கொடுத்துருப்பாங்க, கரெக்டுங்களா? இந்த பகடையை பேஸ் பண்ணி கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்த்தா 2014 ஒரு முறை கேட்டாங்க. அதுக்கப்புறம் 2022 குரூப் 4ல 2 பகடையை வச்சு கேட்டிருக்காங்க. நான் அந்த கொஸ்டின் கூட உங்களுக்கு காமிக்கிறேன், 173வது கேள்வியா. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்ல அவ்வளோவா கேள்வி கேட்க மாட்டாங்க, ஆப்டிடியூட்ல தான் கேட்டாங்க. பட் இந்த முறை 10 கேள்வி ரீசனிங்ல வரும்போது டைஸ்ல வந்து தனியா ஒரு டாபிக்கே பகடைன்னு கொடுக்கும்போது கன்ஃபார்மா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றது உறுதியா தெரியுது. ஸோ இதனால நான் என்ன பண்ணிட்டேன், பகடையில 2 பகடையை பேஸ் பண்ணி கேட்டால் எப்படி போடணும், 3 பகடையை பேஸ் பண்ணி கேட்டால் எப்படி போடணும், 4 பகடையை பேஸ் பண்ணி கேட்டால் எப்படி போடணும், இதெல்லாம் க்ளோஸ்டு டைப். ஓப்பன் டைப்ல கேட்டால் எப்படி போடணும் அப்படின்றதும் அட்வான்ஸாக சொல்லி கொடுத்துட்டேன். இதில் 2 டைப்பு தான், சரிங்களா? பட் அதுக்கப்புறம் 2025 குரூப் 1 கொஸ்டின் நடக்கும்போது அந்த எக்ஸாம்ல இங்க பாருங்க, 4 பகடியை பேஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் இதுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், ஓகே நமக்கு ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் இதே கொஸ்டின்ல இது வரைக்கும் இந்த மாதிரி கேள்வி கேட்கவே இல்லை, புதுசா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா இது 3வது டைப், நல்லா கொஞ்சம் கவனிச்சுங்க. ஒரு பகடையில் 2க்கு அருகே 3, 5 மற்றும் 6 உள்ளது எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றில் உறுதியான உண்மை எது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது மூணாவது டைப். இது வரைக்கும் நம்ம டிஎன்பிஎஸ்சில கேட்டது கிடையாது. இப்போதான் இது உள்ள என்ட்ரி ஆகுது. அப்போ 4 பகடியை பேஸ் பண்ணி 2025 குரூப் 1ல கேட்டவங்க இதே மாடல்ல நமக்கு குரூப் 4 எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்குல்ல. அதுக்கப்புறம் தெரிஞ்சு வீணா விட்டுக்கூடாதுல்ல. அதனால இந்த டைப்போட சேர்த்து தான் 46 கணக்கு நடத்தியிருக்கேன். அழகா ஒரு அரை மணி நேரம் போதும். ஏன்னா நீங்கள் ஃபுல் வீடியோலாம் பார்க்கணும் அவசியம் இல்லை. 2 பகடைனா என்ன ரூல் தெரிஞ்சுக்கிட்டா போதும், 3 பகடைனா என்ன ரூல் தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரிங்களா? கடகடன்னு முடிச்சிடலாம். 46 கணக்கு பார்த்துருங்க. கண்டிப்பாக இப்போ குரூப் 1 மாதிரி கேட்டாங்கன்னா 2 கொஸ்டின் கேட்பாங்க, இல்லை ஒரு கொஸ்டினாவது கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க அப்படின்றது மட்டும் உறுதியாக தெரியும். புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்போது இதை நீங்கள் பார்த்துங்க. நான் இதுக்கு PDF எப்படி ஷார்ட்கட் வீடியோ எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்ததாக நமக்கு ரீசனிங்கில் Logical Reasoning அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த Logical Reasoning நிறைய பகுதி இருக்குது. அதில் மிக மிக முக்கியமானது Blood Relation, இரத்த உறவுகள் அப்படின்ற தலைப்புங்க. இந்த இரத்த உறவுகளில் மொத்தம் 3 டைப் இருக்கு. அதில் மொதல் டைப்ல 2015 குரூப் 2லையும் 2018 இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. டைப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா 2019 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஆச்சரியம் என்னன்னா 2024 குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ இது லாஜிக்கல் ரீசனிங்ல வருது. இதுக்கு முன்னாடி குரூப் 4ல எப்பவுமே Blood Relations கேட்டதே கிடையாது. 2013லேருந்து கடந்த 10 வருஷத்துல கேட்டதே கிடையாது. பட் முத முறையா 2024 குரூப் 4ல கேட்டாங்க. பட் இந்த கேள்வியை படிச்சு புரிஞ்சு ஆன்சர் பண்றதுக்கு சிரமமாக தான் இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் நான் அதுக்கு ஷார்ட் கட்ல நடத்தி கொடுத்துருக்கேன், அதை பார்த்தாவே போதும். என்னன்னா ரமலி கூறுகையில், எனது மாமனார் ராமநாதனின் ஒரே மகன் ராமன் ராகவியின் தந்தை, ரமணி ராகவின் சகோதரி எனில் ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. பட் ஈஸியாக ஸ்டெப் மெத்தடில் சொல்லி கொடுத்துருப்பேன். 2 டைப் இருக்குது. இதில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, இப்போ இந்த கொஸ்டின் குரூப் 1 ஸ்டாண்டர்ட், அதாவது 2019 குரூப் 1ல இதே மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. நான் அந்த கேள்வி கூட எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்க, டைப் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 2017, சாரி 2019 என்ன, 2017 குரூப் 1ல கூட கேட்டுப்பாங்க. ஒரு பெண் ராஜ் என்பவர் அவளுடைய அம்மா எனது மாமியாருக்கு ஒரே மகள் என அறிமுகப்படுத்துகிறார் எனில் அப்பெண்ணுக்கு ராஜ் என்ன உறவு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது டைப் 2. டைப் 2 2017 குரூப் 1ல கேட்டு முடிச்சாச்சு. சரிங்களா? இதே 2015 குரூப் 2 எடுத்துக்கிட்டா இதான் டைப் 1 கொஸ்டின். ஏ என்பவர் பியின் சகோதரி, சி என்பவர் பியின் தாய், டி என்பவர் சியின் தகப்பனார் மற்றும் இ என்பவர் டியின் தாய் என்றால் ஏ என்பவர் டியின் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இது டைப் 1. மேபி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல இதை கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மாடல் ஆல்ரெடி 2017 குரூப் 1ல கேட்டாங்க, 2024 குரூப் 4ல கேட்டாங்க. டைப் 2 கேட்டவங்க கன்ஃபார்மா டைப் 1 இது வரைக்கும் குரூப் 4ல கேட்டதே இல்லை. கண்டிப்பா இதுல ஒரு கொஸ்டின் இருக்குதுங்க. புரியுதா நான் சொல்றது? ஏன்னா அது குரூப் 2ல கேட்டிருக்காங்க, 2018 இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நான் அந்த கொஸ்டின்லாம் கொடுக்குறேன், நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, தெரியும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 23 கணக்கு 2 டைப்லையும் நடத்தி முடிச்சிட்டேன். அதை தயவு செஞ்சு பாருங்க. கன்ஃபார்மா இதுல ஒரு கேள்வி உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்களா? சூப்பருங்க, சூப்பருங்க. ஸோ இதுக்கான PDF, அந்த வீடியோ எப்படி பார்க்கணும்னு நான் அப்புறம் சொல்றேன். அதுக்கு அடுத்தது வயது கணக்குகள். ஆக்சுவலி இது வயது கணக்குகள் இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எது உங்களுக்கு தெரியும். எப்பவுமே அதாவது ரீசனிங்க்கு முக்கியத்துவம் கொடுக்காத போதே வயது கணக்குல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. 2013 குரூப் 4ல கூட கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கடந்த 10 வருஷம் எடுத்துக்கிட்டா 2014 குரூப் 4ல ஒரு கேள்வி, அதுக்கப்புறம் 2018 குரூப் 4ல கேள்வி, அதுக்கப்புறம் 2019 குரூப் 4ல ஒரு கொஸ்டின். இத்தனை தொடர்ந்து 3 எக்ஸாமா. அதை வந்து 2016 கேட்கல, பட் 14, 18, 19 3 எக்ஸாமா வயது கணக்குல ஒரு கேள்வி கேட்டுட்டே வந்தாங்க. அன்பார்ச்சுனேட்லி 2022லயும் 2024லயும் வயது கணக்குகள் கேட்கல. இதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இப்ப ரீசனிங்க்கு 10 கொஸ்டின் சொல்லும் போது வயது கணக்குல ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. இதுல ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப பிளட் ரிலேஷன் ஆவது புக்ல கிடையாது. ஓகேவா? பகடை அப்படின்றது புக்ல கிடையாது. இந்த மாதிரி படம் போட்டு 2 பகடை 3 பகடைலாம் கொடுத்து அதுக்கான டெஃபினிஷன் புக்ல கிடையவே கிடையாது. ஆனா வயது கணக்கு பொறுத்த வரைக்கும் 8th புக்ல ஒரு கொஸ்டின் இருக்குது, 9th புக்ல கிட்டத்தட்ட 4 இல்லை 5 கொஸ்டினும் இருக்குது, 10th புக்ல ஒரு கொஸ்டின் இருக்குது. அப்படி இப்படி பார்த்தா ஒரு 7 கொஸ்டின் புக்லயே இருக்குது. இதுல 9th புக்ல இருக்கிற ஒரு 3 சம் இது வரைக்கும் எந்த எக்ஸாம்லுமே கேட்கல, இது வரைக்குமே கேட்கல. திடீர்னு அந்த கொஸ்டின் டைரக்டா கேட்கவும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், 22 கணக்கு 100% ஷார்ட்கட்ல அழகா ஈஸியா ஒரே ஃபார்மேட்ல, அதாவது ஒரே ஃபார்முலா மாதிரி தான் வச்சு சொல்லி கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு இதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு போயிடுங்க. இப்போ நான் பாருங்க, பகடை, பிளட் ரிலேஷன், வயது கணக்கு மூணுத்துலயுமே ஒவ்வொரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம கடந்த 10 வருஷம் கேள்வி அனலைஸ் பண்ணி தான் சொல்லிட்டு வாரேன். புரியுதா சொல்றது என்னன்னு தெரியவா? புரியுதா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுருக்குதல். இந்த சிம்பிளிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நான் தனி வீடியோ போன வீடியோல அதான் கொடுத்துருந்தேன். ஏன்னா 105 கணக்கு இருக்குது, புக்லேயே இல்லை. நான் என்ன பண்ணியிருக்கேன், RS Agarwal புக்கையும் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் குரூப் 4 கொஷினையும் அனலைஸ் பண்ணி தான் 105 கொஷின் கொடுத்து அந்த 105ல் 11 மாடல் நடத்தியிருப்பேன். அந்த 11 மாடலில் ஒரு மாடல் கேட்க வாய்ப்பு இருக்குன்னு வீடியோவை தனியாக கொடுத்துருந்தேன். அதனால நான் இதில் சொல்லலை. ஆக மொத்தம் நம்மளுடைய கருத்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்த 3-4 தலைப்பில் மினிமம் 3 அல்லது 4 கேள்வியோ கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ இதில் கம்மியாக இருக்குதே, இன்னும் கொஞ்சம் டாபிக் சேர்க்கலான்னா இப்போ நைட் ஆயிடுச்சு. நாளைக்கு உங்களுக்கு ஒரு 6-7 கொஷின் வர மாதிரி தலைப்பு செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். அதை ஒர்க் அவுட் பண்ணிங்க, காலையே போட்டுறேன். சரியா? ரைட்டு. சரிப்பா. இப்போ இந்த தலைப்புக்கான PDF shortcut video எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு பகடை அப்படின்னு எழுதிட்டு அதில் PDF அப்படின்னு கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு அதுக்கான ஷார்ட்கட்லாம் நடத்திருப்பேன் இல்லையா, அது 1 by 1ஆகவே கொடுத்துருப்பேன். அப்படியே அந்த வீடியோஸ்லாம் பார்த்துங்க. அப்புறம் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா அடுத்த தலைப்பு Blood Relation அப்படின்னு இருக்கும். அது கீழே அதற்கான கொஷின்ஸ் அதாவது பார்ட் 1 பார்ட் 2ன்னு கொடுத்துருப்பேன். புரியுதா? இல்லைன்னா டைப் 1 கொடுத்துறேன். ஏன்னா நம்ம 2 டைப் சொன்னோம் இல்லையா, டைப் 1 அப்படின்னு சொல்லிட்டு டைப் 2ன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றேன் அதுக்கான வீடியோஸ். சரிங்களா? அதுக்கான கொஷினும் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்பாக போட்டு அதற்கான பிடிஎஃப்பும் அதற்கான ஷார்ட்கட் வீடியோஸும் டைரக்டாக கொடுத்துட்ற, போய் தேடி தேடலாம் பார்க்க வேணும். சரிங்களா? புரியுதுங்களா? தெளிவாக புரியும் நம்புகிறேன். ஸோ நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 கொஷின் வர மாதிரி சொன்னேன். இன்னைக்கு வந்து 3லேருந்து 4 கொஷின் வர மாதிரி சொன்னேன். நாளைக்கு கன்ஃபார்மாக, ஏன்னா நாளைக்கு வந்து 3வது நாள், அப்புறம் 2 நாள் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக 6லேருந்து 7 கொஷின் வர மாதிரி கொடுக்குறேன். கிட்டத்தட்ட நாளையோட ஒரு 15 கொஷின் டைரெக்டாக எப்படி வரணுன்றத முடிவு பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஒன்றும் பண்ண வேணாம், அழகாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஒன்றே ஒன்றுங்க. ஸோ போவதுக்கு காசு பணம்லாம் வேணாங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு சூப்பராக இருக்குதுங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன். ஜாலியாக இருக்கும், எனக்கு சந்தோஷமாக இருக்கும்ல. இவ்வளோ தேடி கண்டுபிடிச்சி சொல்கிறேனே. ரைட்டு, போட்டுருவீங்களா? போட்டுருங்க. Bye brother and sister.